அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்னொரு பதிவில் உங்களை எல்லோரையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். நான் இன்றைய பதிவில் உங்களுடன் கலந்துரையாடவிருக்கும் தலைப்பு ஈகோ. இன்றைய நவீன உலகத்தில் மனம் சார்ந்த பிரச்சனைகள், குறிப்பாக மன அழுத்தம் பலருக்கு பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. இதற்கு ஈகோ ஒரு காரணம். இதை நாங்கள் எப்படி, இந்த ஈகோ என்றால் என்ன, இன்னொரு விஷயத்தை நாங்கள் ஈகோன்னு சொல்கிறோம், அதை பற்றியான எங்களுக்குள்ள அறியாமை என்ன, அந்த ஈகோவை நாங்கள் எப்படி எங்களோட அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் அதை ஒரு எங்களோட ஒரு பார்ட் ஆஃப் the லைஃபாக எப்படி நாங்கள் தொடர்ந்து வாழலாம் என்றதை பற்றி உங்களுடன் இன்றையோட கதைக்க விரும்புகின்றேன். ஈகோ என்றால் என்ன? எங்களை பற்றிய சிந்தனை, சுயநலம், வரட்டு கௌரவம், தலைக்கணம், உயர்வு மனப்பான்மை, பணிவின்மை ஆகிய குணங்களின் ஒட்டுமொத்த வெளிப்பாடு தான் ஒரு ஈகோ. அப்போ அது என்னென்னு நாங்கள் சம்மரைஸ் பண்ணலாம். எங்கட ஒரு மனதின் ஆக்டிவிட்டீஸ், எங்கட மனதுக்குள்ள நடக்கிற எங்கட சிந்தனைகள், எங்கட உணர்ச்சிகளின் ஒரு மூட்டை முடிச்சு, ஒரு அக்யூமுலேஷன், அதுதான் ஈகோ. அது அந்த ஈகோ தான் நாங்கள். இப்போ நீங்கள் உண்மையில் உங்களுக்குள்ளேயே இந்த ஈகோ என்ன விஷயம் என்னென்னா, ஆன்மீகம் சம்பந்தமாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள். என்ன சொல்கிறது, எங்களுக்கு ஈகோ இருக்கக்கூடாது, இருந்தால் எங்களோட முத்தி தடைப்படும், நாங்கள் எங்களே இருந்து எங்களோட முத்தியை அடைகிறது, என்லைட்மெண்ட் பண்ணுறதுக்கான தடைகள் இருக்குது, நாங்கள் ஈகோ விட வேணும் என்று சொல்லியிருப்போம். ஆனால் உண்மையில் ஈகோன்றா என்ன, உண்மையில் அங்கே என்ன நடக்குது? ஏனெண்டா நாங்கள் ஈகோ ஒரு கூடாத விஷயம், அது கூடாது, அதை நாங்கள் விட வேணும் என்றெல்லாம் சொல்கிறோம். ஆனால் உண்மையில் ஈகோண்டா என்ன, நான் முதல் சொன்ன மாதிரி எங்களோட உணர்ச்சிகளின் ஒரு தொகுப்பு, எங்களோட எண்ணங்களின் ஒரு தொகுப்பு, நாங்களே எங்களுக்கு சொல்லிக்கொள்கிற ஒரு கதையின் ஒரு தொகுப்பு, எங்களோட நினைவின் ஒரு தொகுப்பு. அந்த தொகுப்பு தான் நாங்கள். ஏன் உங்களோட கனபேருக்கு நீங்கள் இதை சொல்லுங்கோ, நான் என்று சொல்லி எங்களுக்கு வார அடையாளம் என்ன, என்ன என்ன வருகிறது? நான் என்று நீங்கள் சொல்லிக்க வாரது என்ன? நாங்கள் யார் என்று சொல்கிற ஒரு விஷயம். நாங்கள் யார் என்று சொல்கிற விஷயம்ண்டா என்ன? எங்களோட நினைவுகளும் எங்களோட உணர்ச்சிகளும் நாங்களே எங்களை பற்றி சொல்ல இருக்க கதைகளும். அப்போ நீங்கள் இப்போ கேட்டீங்கன்னா, ஈகோவை நாங்கள் ரேஸ் பண்ண வேணும், இல்லையாண்டா ஈகோவை நாங்கள் இல்லாமல் அழிக்க வேணும், ஈகோவோட ஃப்ரெண்டாக வாங்கோ என்றெல்லாம் இந்த ஆன்மீக பயிற்சி செய்ய சொல்லியிருப்பினோம். ஆனால் உண்மையில் நீங்கள் ஈகோவோட இல்லாமல் ஆக்கிறதுக்கோ இல்லையண்டா ஃப்ரெண்டாக வர்றதுக்கோ அங்கே என்ன இருக்குது? எங்களுக்குள்ள அங்கே ஒரு ஆளோ ஒரு பர்சனோ இல்லைண்டா ஒரு விஷயமோ அந்த ஈகோண்டு இல்லை. ஈகோண்டு நாங்கள் சொல்கிற ஒரு விஷயம் வந்து எங்களோட ஒரு மனதின், எங்களோட மைண்டின் ஆக்டிவிட்டீஸ். அப்போ அதோட நீங்கள் என்னென்று ஃப்ரெண்ட் ஆகலாம்? அது எங்களோட அறியாமல். யாராவது உங்களுக்கு நீங்கள் உங்களோட ஈகோவோட ஃப்ரெண்ட் ஆகுங்கோ இல்லாட்டா ஈகோவை அழியுங்கோன்னு சொன்னால் என்னத்தை அழிக்க விடுறீங்க? நீங்கள் சொல்கிறன்ற ஒரு தொகுப்பையா? அதை அழிக்கல. ஏன்னா அது தானாக நடக்கிற ஒரு விஷயம். அங்கே ஒரு ஆள் இல்லை நீங்கள் போய் அழிக்கிறதுக்கோ நீங்கள் அவரோட ஃப்ரெண்டாக வாரத்துக்கு. ஒரு காணல் நீர் மாதிரி, காணல் நீரை நீங்கள் தூரத்தில் இருந்து பார்க்க அங்கே தண்ணீர் இருக்கும். ஆனால் நீங்கள் கிட்ட போய் பார்த்தா அங்கே தண்ணீர் இருக்கோ இல்லை. அதே மாதிரி நாங்கள் ஈகோன்னு சொல்கிற விஷயம் வந்து ஒரு விஷயம் இல்லை, ஒரு தொகுப்பு. அதோட நீங்கள் ஃப்ரெண்டாகவும் வைக்கலாம், அழிக்கவும் இல்லை. ஏனெண்டா அழிக்கிறதுக்குன்றதுக்கு அங்கே ஒன்று இருக்கணும். என்ன ஒரு மனதின் செயற்பாடு, ஒரு நிலையற்ற மனதின் செயற்பாடு, ஒரு தொகுப்பு. எங்களோட கடந்த கால அனுபவங்கள், எங்களோட கடந்த கால நினைவுகள், இது எல்லாத்திலையும் சேர்ந்த ஒரு தொகுப்பு தான் இந்த ஈகோ. அப்போ ஈகோண்டு சொல்லிக்கல அங்கே அது ஒரு நல்ல விஷயமோ கூடாத விஷயமோ இல்லை. ஏனெண்டா ஒரு விஷயத்தை நல்லதோ கூடாதோன்னு சொல்கிறது கூட எங்கட மனதின் எங்கட எண்ணத்தின் செயற்பாடு. இந்த காணல் நீரின் தோற்றம் மாதிரி நான் முதலே சொன்னேன், அங்கே ஒரு விஷயமே இல்லையண்டா அப்புறம் என்னென்ன நீங்கள் அது நல்லதோ கூடாதோன்னு சொல்லலாம். அதை சொல்கிறது கூட எங்கட இன்னொரு எங்கட மனதின் செயற்பாடு, ஒரு ஃபங்க்ஷன். அப்போ நீங்கள் ஈகோவை இல்லாமலோ அழிக்கவும் முடியாது, அதோட நாங்கள் ஃப்ரெண்டாக வரவும் முடியாது. அதை முதலாவது உங்களோட அறியாமையில் இருந்து நீங்கள் முதல் வெளிப்பெறணும். நாங்கள் இதை கொஞ்சம் முதல் டீட்டெயில்ஸாக கொஞ்சம் பார்த்தோம்டா, அந்த ஈகோன்னு சொல்லிக்க லத்தீன் மொழியில் என்ன அர்த்தம்ண்டா நான், நான் என்று தான் அர்த்தம். இப்போ நீங்கள் கேள்விப்பட்டு நீங்கள் ஆன்மீக பயிற்சிக்கு போனாலோ இல்லை என்றால் உங்களுக்கு அடிக்கடி சொல்கிறத கேள்விப்பட்டிருப்பினோம், ஈகோ ஒரு கூடாத ஒரு விஷயம், அதை நாங்கள் இல்லாமல் ஆக்கணும், இல்லைன்ட்டா ஃப்ரெண்டாக்கணும். அப்போ இதுகள் எல்லாமே எங்களோட இன்னொரு மனதின் செயற்பாடு.
அப்போ இல்லாத ஒரு விஷயத்தை நீங்கள் போய் இல்லாமாக்கவோ ஃப்ரெண்டாக்க முடியாது. அப்போ நாங்கள் அந்த ஒரு விஷயத்தில் இருந்து நாங்கள் ஏன் முதலாவது என்னத்துக்காக நாங்கள் அந்த ஈகோன்ற ஒரு விஷயமே எங்களுக்குள்ள எழுகிறதுக்கு காரணம் என்ன? நாங்கள் உண்மையில ஆரண்ட அந்த ஒரு அறியாமையே அதான் காரணம். நாங்கள் என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம்? நாங்கள் என்று சொன்னால் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பும் இந்த மட்டுப்படுத்தப்பட்ட எங்கட மைண்டும் எங்கட மனதும் எங்கட எண்ணங்களும் അതിൻ്റെ செயற்பாடுகளும். அப்போ நீங்கள் அதை நினைச்சா உங்களுக்கு ஈகோ வரும். ஆனால் நாங்கள் அது இல்லை. ஈகோன்றதே எங்களோட ஒரு மனதின் செயற்பாடு. அப்போ நாங்கள் இந்த எல்லாத்துக்கும் காரணம் வந்து இந்த மனதின் செயற்பாடால் ஒரு உருவாக்கப்பட்டோ இல்லாட்டா நாங்கள் நிற்கிற ஒரு ஈகோ இல்லை. நாங்கள் ஆரண்டது உண்மையில் எங்களோட நேச்சர் என்ன, இயற்கையாகவே நாங்கள் ஆரண்டதை நாங்கள் மறந்துட்டோம். மறந்தா பிறகு நாங்கள் என்ன செய்கிறோம்? நாங்கள் பிறகு சொல்கிறோம், ஓ ஈகோவோட ஃப்ரெண்டாகணும், இல்லை ஈகோவோட இல்லாமல் ஆக்கணும்னு சொல்கிறோம். நீங்கள் ஆரண்டு உண்மையில் தெரிஞ்சால் ஈகோன்ற ஒரு கொஷனே வராது. அப்போ அங்கே தான் நீங்கள் உண்மையில் ஈகோவில் இருந்து வெளியில் வந்து ஒரு ஒரு அமைதியான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேணுமென்று சொன்னால் எங்களோட மனதையோ எங்களோட மைண்டையோ எங்களோட உணர்ச்சி அதுகளை தானாக விட்டுட்டு நீங்கள் யார், உண்மையில் நாங்கள் யார் என்றதை அங்கே ஃபோக்கஸ் பண்ணணும். எங்களோட மனதின் ஆக்டிவிட்டீஸை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு ஒரு வேலிடேஷன் கொடுத்து, ஏனண்டா நீங்கள் ஈகோவை நல்லதுன்று சொல்கிறதோ கூடாதுன்று சொல்கிறது கூட ஒரு மனதின் ஆக்டிவிட்டி. அப்போ நீங்கள் நல்லதுன்று சொன்னாலும் கூடாதுன்று சொன்னாலும் என்ன சொல்கிறீங்க? அந்த ஒரு ஒரு ஆக்டிவிட்டிக்கு நீங்கள் ஒரு வேலிடேஷன் கொடுக்குறீங்க அங்கே இருக்கண்டு. அப்போ அதை விடுங்கோ. ஏனெண்டா இது ஒரு எங்களோட உடம்பின்டையும் எங்களோட மனதின்டையும் செயற்பாடு. அப்போ எங்கள் எல்லாருக்கும் நாங்கள் யாருன்று சொல்ல எங்களுக்கு வர முதலாவது விஷயம் என்ன? நாங்களாக உருவாக்கப்பட்ட எங்களோட எண்ணங்களும் எங்களோட உணர்ச்சிகளும் எங்களோட நம்பிக்கைகளும் எங்களோட நினைவுகளும் அப்புறம் நாங்களே எங்களுக்கு சொல்லிக்கொள்கிற ஒரு கதையும். அப்போ அந்த கதையை நாங்கள் என்று நினச்சிக்கொண்டு என்ன செய்கிறோம்டா, அந்த ஒரு விஷயத்தை யாராவது எங்களை அட்டாக் பண்ண வழிகிட்டாலோ இல்லாட்டா எங்களை குறைஞ்சி மதிப்பிட வழிகிட்டாலோ நாங்கள் உடனே என்ன செய்வோம்? நாங்கள் அந்த ஸ்டோரியை, அந்த கதையை, அந்த உணர்ச்சியை நியாயப்படுத்த வழிக்கிடுவோம். அந்த நியாயப்படுத்துறதுக்கான செயற்பாடு தான் ஈகோ. ஏனெண்டா நாங்கள் எங்களை மறந்து நாங்கள் இல்லாததை நாங்கள் ஒன்று நினைக்கிறோம். நினைச்சோடனே அதை யாரும் வந்து அதை அட்டாக் பண்ணவோ இல்லாட்டா அதை எங்களை டச் பண்ணின உடனே எங்களுக்கு என்ன செய்யுது? ஈகோ தானாக வருகுது. அப்போ அதுதான் இந்த பிகினிங் என்ன, அங்கே தான் பிரச்சனை துவங்கு. அப்போ உண்மையில் அந்த ஈகோன்ற ஒரு இது ஆக்டிவிட்டீஸோ இல்லாட்டா நாங்கள் எங்கட பாதுகாத்து எங்கட ஸ்டோரியல் எங்கட கற்பனையில் உருவாக்க இந்த டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்ன? நாங்கள் யாருன்றதை உண்மையில் மறந்து போனோம். உண்மையில் நாங்கள் யாருன்று தெரிஞ்சு நாங்கள் ஒரு விழிப்புணர்ச்சி, அந்த விழிப்புணர்ச்சியில தான் இந்த ஈகோ இந்த மைண்டின் உணர்ச்சிகள் எல்லாம் அதில் தான் நடக்குது. அது எப்படி என்று சொன்னால், இந்த மூவி இருக்குல்ல, இந்த ஸ்க்ரீனில் தான் இந்த மூவி நடக்குது. நாங்கள் அந்த ஸ்க்ரீன் மாதிரி, அந்த மூவி தான் நீங்கள் சொல்கிற அந்த ஈகோ இந்த சஃபரிங்கள் எல்லாம். அந்த ஸ்க்ரீன் இல்லாமல் அந்த மூவி இல்லை. ஸ்க்ரீனை பொறுத்தவரை அந்த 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 ஸ்க்ரீனில் நடக்கிற இன்னொரு கேரக்டரோ கதாபாத்திரங்கள் நல்லதோ கூடாதோன்று ஸ்க்ரீன் பார்க்குற இல்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், ஸ்க்ரீன்டின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எல்லாமே அந்த ஸ்க்ரீன்ட்ட லைட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் என்ன ஒரு கதாபாத்திரத்தின் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் மற்றொரு கதாபாத்திரம் கூடாதோ நல்லது. அதே மாதிரி எங்கட மைண்டின் ஆக்டிவிட்டியில் தான் இது நல்லது, இது கூடாது, இது ஈகோ, இது சஃபரிங். ஆனால் நாங்கள் உண்மையான எங்கட இயற்கை சுபாவம் வந்து நாங்கள் ஒரு விழிப்புணர்ச்சி. அந்த விழிப்புணர்ச்சியில் இதெல்லாம் ஒரு நடக்கிற ஒரு விஷயம். ஸ்கை இப்போ வானத்தில் கிளவுட் அப்பிய பண்ணி டிசப்பிய பண்ணுது. அதே மாதிரி நாங்கள் ஒரு வானம், இந்த இந்த ஈகோ இந்த ஆக்டிவிட்டீஸ்கள் சஃபரிங்கள் எல்லாம் அந்த கிளவுட் மாதிரி ஒரு வந்து போகிற விஷயம். வானத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. இதெல்லாம் தானாக உடுக்கிற நட விஷயம். நாங்கள் ஒரு நாளும் எங்கட மனதின் ஆக்டிவிட்டீஸ்களோ எங்கட மைண்டின் ஆக்டிவிட்டீஸ்களை நாங்கள் ஒரு நாளும் அதை கண்ட்ரோல் பண்ண எங்களால் முடியாது. ஏன்னா அது ஒரு தன்னிச்சையாக நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் நாங்கள் ஏன் அதுகளை கண்ட்ரோல் பண்ண விழிக்கிறோம்? எங்கட சுய இதையே நாங்கள் மறந்துட்டோம். நாங்கள் அறியாமையில் வாழ்கிறோம். நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் இந்த உடம்பும் எங்கட மனதும் தான் நாங்கள் அப்படி என்று நெச்சோ உடனே என்ன நடக்குது? எங்களுக்கு உடனே ஒரு பயம் வருது. என்ன, நாங்கள் ஒரு காலத்தில் இல்லாமல் போவோம், நாங்கள் நிரந்தரம் இல்லாத நாங்கள் அப்படி ஒன்று வந்தோடனே என்ன செய்வோம்? எங்களை பாதுகாக்கிறதுக்காக நாங்கள் எல்லா முயற்சிகளையும் செய்கிறோம். அது காரணம் என்ன? எங்கட அறியாமை. நாங்கள் இந்த விழிப்புணர்ச்சி என்ற ஒரு நினைவு எங்களுக்கு இருக்குமா இருந்தா, நாங்கள் எல்லையற்ற இந்த விழிப்புணர்ச்சி என்ற ஒரு இருந்தால், இந்த மட்டுப்படுத்தப்பட்ட உடம்பிலையும் மனதிலையும் நடக்கிற ஒரு விஷயத்துக்கு நாங்கள் பெருசாக எங்கட கவனத்தை நாங்கள் அங்கே கொடுக்க மாட்டோம்.
அப்போ உண்மையில் இந்த ஈகோ ஒரு நல்லதோ ஒரு கூடாதோ விஷயம் இல்லை. அதை நல்லதோ கூடாதோன்னு சொல்கிறதே அது எங்கடதின் மனதின் இன்னொரு செயற்பாடு. இயற்கையாகவே அந்த ஈகோவுக்கு ஒரு பொருள் இல்லை. ஏனென்றால் அது இன்னொரு மனதின் ஒரு செயற்பாடு. எல்லாம் நடக்கிற மாதிரி எங்கட மனதுக்குள்ளே நடக்கிற இவ்வளோ விஷயத்தில் இதுவும் ஒரு செயற்பாடு. அப்போ அதை நல்லதோ கூடாதோன்னு சொல்லி நாங்கள் அதுக்கு ஒரு வேலிடேஷனை கொடுக்காம அதை விட்டுட்டு நாங்கள் யார் உண்மையில் அதை நாங்கள் உண்மையில் அறிஞ்சு கொண்டு அதில் நாங்கள் சென்டட்டாக நிப்பமாக இருந்தால் இந்த ஈகோவோ இன்னொரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அது தானாக இருந்துட்டு போகட்டும். எப்போவாது வானம் என்ன ப்ளூ கிளவுட் வந்துட்டுது, ஒயிட் கிளவுட் வந்துட்டுதுன்னு சொல்லி எப்போவாது ஒரி பண்ணியிருக்குமா? இல்லை. வானத்தை பொறுத்தளவில் வார மேகக்கூட்டங்கள் அது என்ன கலராக இருந்தாலும் வானம் அதை பற்றி பொருட்படுத்துறையில். ஏன்? வானத்துக்கு தெரியும் தான் எப்பவும் வானம் இந்த இதுகளெல்லாம் வந்து வந்து போகிற விஷயம். அப்போ வானம் ஒரு நாளும் என்ன கலரில் மேகக்கூட்டம் இருக்குது என்றதுக்காக ஒரு பண்ணுற இல்லைண்டா வானது தெரியும் தான் வானம் இந்த மேகக்கூட்டம் எல்லாம் வந்து போகிற விஷயம். மேகக்கூட்டம் வந்து மறைச்சோன்னா வானம் சொல்கிற தான் இல்லாமல் போட்டேன்னு. அதே மாதிரி தான் இந்த ஈகோ, இந்த சஃபரிங் எங்களோட மனம் சம்பந்தப்பட்ட இன்னொரு விஷயம் உண்டான எங்களை தாழ்வு மனப்பான்மை, எங்களுக்கு இருக்கிற எல்லா மனம் சம்பந்தப்பட்ட மென்டல் ஹெல்த் இஷ்யூ எல்லாம் ஒரு நிரந்தரம் இல்லாத விஷயம். நாங்கள் அதை ஒரு பெருசாக எடுத்து நாங்கள் அதால் துன்பப்படுறதுக்கு காரணம் என்னண்டா, நாங்கள் நினைக்கிறோம் நாங்கள் இந்த உடம்பும் எங்களோட மைண்டும் உண்டு. அதுதான் முதலாவது காரணம். நாங்கள் ஒரு நாளும் நீங்கள் எங்களோட மைண்டை கண்ட்ரோல் பண்ணியோ இல்லையண்டா வேறு என்ன ஒரு மைண்ட் ஆக்டிவிட்டீஸாக செய்து நீங்கள் ஈகோவிலேயோ இல்லைண்டா எந்த ஒரு மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து ஒரு நாளும் நீங்கள் வெளியில் வர மாட்டீங்கள், வரவும் முடியாது. ஏனெண்டா மைண்ட் மனது ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு விஷயம். அந்த ஒரு அதுக்கு நாங்கள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாம் எங்களோட அறியாமை. இப்போ நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் நிரந்தரமான ஒரு தீர்வு, நிரந்தரமான ஒரு அமைதி, உங்களுக்கு முத்திய நோக்கி உங்களோட வாழ்க்கையை நீங்கள் நடத்த வேணுமா இருந்தால் நீங்கள் யார், உங்களோட உண்மையான சுயம் நீங்கள் யார் என்றதை உங்களோட இதில் அறிஞ்சு கொள்ளுங்கோ.
அதுக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, நான் இந்த ஈகோன்னு சொன்ன விஷயம் நான் முதல் சொன்ன மாதிரி நாங்கள் சொல்கிறோம், எங்களோட மனதின் இது, எங்களோட இன்னும் அறியாமல், எங்களோட அகங்காரம் எல்லாம் உண்டு. ஆனால் நீங்கள் எப்போது கொஷன் பண்ணி கேட்டுருக்கிறீங்களா, நாங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு இருக்கேக்குள்ள இந்த ஈகோ எல்லாம் இருந்திருக்கோண்டு? இல்லை. வேணுமெண்டா கொஷன் பண்ணி பாருங்கோ, இல்லை. அப்போ காரணம் என்ன? உண்மையில் எங்களுக்கு இந்த ஈகோ சம்மந்தப்பட்ட ஒரு எங்களோட நிரந்தரமான ஒரு விஷயமா இருந்தால் எங்களோட அதை ஒரு 24 மணித்தியாலம் எங்களோட இருந்திருக்கணும். உண்மையில் நீங்கள் உங்களுக்குள்ளேயே சுய விசாரணை செஞ்சு பார்த்தீங்களண்டா, இந்த ஈகோவோ எங்களோட துன்பங்கள் எல்லாம் எங்களோட நாங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போகும் மட்டும்தான் இருக்கும். ஆழ்ந்த உறக்கத்தில் இல்லை. ஒரு நாளும் எங்களோட ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்து நாங்கள் நெச்சிக்கொள்ளையில், நான் எனக்கு தலைக்கணம் இருக்குது, ஓ எனக்கு மனது சம்பந்தப்பட்டமான எல்லா பிரச்சனையும் இல்லை. ஏன்? இதெல்லாம் மனது சம்பந்தப்பட்ட விஷயம், எங்களோட மைண்டின் ஒரு ஆக்டிவிட்டீஸ். நாங்கள் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயேக்குள்ள எங்களோட பொடி, எங்களோட மனது எங்கள்கிட்ட இருந்து போகுது, எங்களோட உடம்பு எங்கள்கிட்ட இருந்து போகுது. அப்போ நாங்கள் அங்கே மிஞ்சி இருக்கிறது நாங்கள் மாத்திரம்தான். அந்த ஒரு விழிப்புணர்ச்சி, அந்த விழிப்புணர்ச்சி வந்து இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அப்போ நீங்கள் அந்த அறியாமையிலிருந்து வெளியில் வாரதால தான் நீங்கள் இந்த ஈகோவில் இருந்தோ என்ன ஒரு துன்பத்திலேருந்து நீங்கள் விடுபடலாம் ஒழிய, அதை விட்டுட்டு ஈகோவை நான் இல்லாமாக்க போகிறேன், ஃப்ரெண்டாக போகிறேன், உதுகள் எல்லாம் என்னென்று சொல்கிறது, இந்த காணல் நீரில் நீங்கள் நீர் எடுக்கப்பட்ட ஒரு விஷயம். என்னென்னா காணல் நீர் என்று சொல்கிறதே ஒரு அப்பியரன்ஸ், அங்கே தண்ணி இல்லை, ஒரு தண்ணி இருக்கிற மாதிரி ஒரு அப்பியரன்ஸ். அதே மாதிரி தான் இந்த ஈகோவும் ஒரு அப்பியரன்ஸ். அப்போ அதோட ஃப்ரெண்ட் ஆகாமல் அழிக்க முயற்சி செய்யாமல் எங்களோட மைண்டையும் எங்களோட மனதை ட்ரை பண்ணி ஃபிக்ஸ் பண்ண வெளிக்கிடாமல் அதை தானாக தண்டை பாடில் நடந்து போக விடுங்கோ. மேகக்கூட்டம் வந்து போகிற மாதிரி அது போகட்டும். நீங்கள் யாரென்ற ஒரு சுயநிலவுக்கு வரைக்குள்ள எங்களோட பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக எங்களை விட்டுட்டு போகும். அதை நீங்கள் உங்களோட சொந்த அனுபவத்திலேயே பார்க்கலாம்.